உலகத்தில் மக்களுங்கெல்லாம் அவங்க திறமை, அவங்ககிட்ட இருக்கிற பணத்துக்கு அளவு ஒரு 10 லட்சம் பேருக்கு ஆயத்தப்படுத்துவாங்க. ஆனா சேனைகளின் கர்த்தர் இந்த மலையிலே சகல ஜனங்களுக்கும் ஒரு விருந்தை ஆயத்தப்படுத்துவார். தேவன் உலகத்தில் ஒட்டுமொத்த மக்களுக்கும் ஒரு விருந்தை ஆயத்தப்படுத்தினார். அந்த விருந்து தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அதுல இப்படி சொல்லலாம், என்ன ஃபுட்டு நீங்க சாப்பிட்டீங்கன்னா கூட அதுல வைட்டமின் ஏபிசி இருக்கலாம், சத்துக்கள் இருக்கலாம், ஆனால் ஜீவன் இருக்காது. ஆனா இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தில் மாத்திரமே ஜீவன் உண்டாயிருக்கிறது. அதனாலதான் சொல்லுது, கொழுமையான பதார்த்தங்களும் பழமையான திராட்சை ரசமும் ஊனும் நிணமும் உள்ளதாயிருக்கிறது. அவருடைய ரத்தத்தில் ஜீவன் உண்டு. மனுஷனை சிருஷ்டிக்கிறார். நாம் நம்முடைய சாயலின்படி தம்முடைய ரூபத்தின்படி அவர் மனிதனை உண்டாக்குவோமாக அப்படின்னு சொல்லி 3 பேரும் நின்று அந்த ஆதாமை உண்டாக்குகிறார்கள். அப்படின்னா உலக தோற்றத்துக்கு முன்னே இருந்த இயேசு கிறிஸ்து பழமையான திராட்சை ரசமா இருக்கிறார். இன்னைக்கு 100 ஆண்டுகள் 200 ஆண்டுகள் இருக்கிற வைன் திராட்சை ரசங்கள்லாம் ரொம்ப காஸ்ட்லியா இருக்குது. ஒரு 100 ஆண்டு உள்ள ஒரு திராட்சை ரசத்தை நீங்க வாங்குனீங்கன்னா லட்சங்களை கொடுத்து வாங்கணும். அதனால சொல்ற, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் விலை மதிப்பற்றது, அதுக்கு விலையே சொல்ல முடியாது. ஏனென்றால் பல்லாயிரம் வருடங்களுக்கு முன்பாக உலக தோற்றத்துக்கு முன்னே இருந்தவருடைய ரத்தம் தான் அந்த திராட்சை ரசம். பழமையான திராட்சை ரசமும் கொழுமையான பதார்த்தங்களும் ஊனும் கண்ணீரை துடைத்து நமது ஜனத்தின் நிந்தை முற்றிலும் இராதபடிக்கு, நீங்க வியாதியினாலேயோ தரித்திரத்தினாலேயோ வடிக்கிற கண்ணீர்கள், கஷ்டங்கள், நிந்தைகள் எல்லாவற்றையும் துடைத்து முற்றிலும் நீக்கிவிடுவார் என்று இங்கே ஏசாயால சொல்லப்படுகிறது. அதைத்தான் இயேசு கிறிஸ்து அவர் காட்டி கொடுக்கப்பட்ட நாட்களிலே அவர் சிலுவையில் அடிக்கப்பட்டார். ஒட்டுமொத்த மனுஷனுடைய பாவங்களுக்காகவும் அவர் சிலுவையிலே அடிக்கப்பட்டார். நம் வியாதியை ஜெயித்தார், மரணத்தை ஜெயித்தார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இந்த நேரத்துக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்னைக்கும் ஒரு தேவனுடைய வார்த்தையை நாம் தியானிக்க போகிறோம். இந்த வார்த்தையை தியானிக்கும் பொழுது சில விதமான சூழ்நிலைகளும் பிரச்சனைகளும் மாற்றப்படும் இயேசு நாமத்தில் நான் உங்களுக்கு பேச சொல்லுகிறேன். நீண்ட காலமாக இருக்கிற சில பிரச்சனைகள், வியாதிகள் உங்களை விட்டு மறைந்து போகும். அப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை நாம் தியானிக்க போகிறோம். ஆம் ஆம் பிரியமானவர்களே, தேவனுடைய வார்த்தை இப்படி சொல்லுகிறது. சிலுவை பற்றின உபதேசம் கெட்டுப்போவர்களுக்கு அது பைத்தியமாகவும், ரட்சிக்கப்படுகிற அது நமக்கோ தேவபலனாய் இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. ஆமா, ரட்சிக்கப்பட்டவர்களுக்கு இது நிச்சயமாக ஒரு தேவனுடைய பலமும் ஜீவனுமாய் இருக்கும்.
ஜீவனுமா இருக்கும் என்று நான் சொல்லுகிறேன். இந்த வார்த்தையை விசுவாசிக்கிறவங்களை எல்லாருக்கும் இது ஜீவனையும் மகிமையும் உண்டாக்கும் என்று நான் சொல்லுகிறேன். பாருங்க, இந்த உலகத்தில் ஒவ்வொரு நபரும் ஏதோ ஒரு நிகழ்ச்சிக்காக ஒரு விருந்தை ஆயத்தப்படுத்துகிறார்கள். அவரவர்களுடைய தகுதியும் திறமையும் ஐஸ்வர்யத்திற்கேற்ப விருந்தை அவர்கள் ஒழுங்கு செய்கிறார்கள். உண்மையை சொன்னோம்னா, ஒரு முதலமைச்சர், ஒரு பிரதமர், பெரிய ஐஸ்வர்யவான்கள் அப்படின்னு சொன்னோம் ஏன்னா, இல்லை பெரிய பிஸ்னஸ் மேன் அப்படின்னா அவர்களுக்கு 1 லட்சம் பேர், இல்லை 2 லட்சம் பேர், இல்லை ஒரு 5 லட்சம் பேர், இல்லை 10 லட்சம் பேர், இப்படி மக்களுக்கான ஒரு விருந்தை ஆயத்தப்படுத்துவார்கள். அவருடைய விழாக்களுக்கோ ஒரு நிகழ்ச்சிகளுக்கு, ஒரு கல்யாண விருந்து இப்படி பண்ணுவாங்க. அவ்வளவுதான் பண்ண முடியும் அவங்களால. ஒரு 10 லட்சம் பேர், 20 லட்சம் பேருக்கு பண்ண முடியும் அதிகபட்சம். ஆனால் உலகத்தில் உள்ள எல்லா ஜனங்களுக்கும் ஒரு விருந்து ஆயத்தப்படுத்த முடியும் அப்படின்னா அது தேவனால் மட்டும்தான் முடியும். அதான் வசனத்தை வாசிக்கிறேன் கேளுங்க. ஏசாயா 25:6 சொல்லுது, சேனைகளின் கர்த்தர் இந்த மலையிலே சகல ஜனங்களுக்கும் ஒரு விருந்தை ஆயத்தப்படுத்துவார். ஆமென். உலகத்தில் உள்ள மக்களுங்கெல்லாம் அவங்க திறமை, அவங்ககிட்ட இருக்கிற பணத்துக்கு அளவு ஒரு 10 லட்சம் பேருக்கு ஆயத்தப்படுத்துவாங்க. ஆனா சேனைகளின் கர்த்தர் இந்த மலையிலே சகல ஜனங்களுக்கும் ஒரு விருந்தை ஆயத்தப்படுத்துவார். தேவன் உலகத்தில் உள்ள ஒட்டுமொத்த மக்களுக்கும் ஒரு விருந்தை ஆயத்தப்படுத்தினார். அந்த விருந்துதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. உலகத்தின் மொத்த பாவங்களை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டியானவர் என்று நம்ம வேதத்தில் வாசிக்கிறோம். அப்படி என்ன சொல்லப்படுகிறதுனா, மொத்த ஜனங்களுக்கும் இனி ரட்சிக்கப்பட போகிற 100 ஆண்டுகளுக்கு பிறகும் பிறக்கிற குழந்தைக்கும் ஒரு விருந்து உண்டாயிருக்கிறதானால் அவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவருடைய ரத்தம் தான் அந்த விருந்து. இயேசு கிறிஸ்துவே ஒரு விருந்தாய் கல்வாரி மலையிலே அவர் தேவன் அந்த விருந்தை ஆயத்தப்படுத்தி வைத்தார். பாருங்க, அதனாலதான் சொல்லுது, இந்த மலையிலே சகல ஜனங்களுக்கு ஒரு விருந்தை ஆயத்தப்படுத்துவார். அது கொழுமையான பதார்த்தங்களும் பழமையான திராட்சரசமும் ஊனும் நிணமுள்ள பதார்த்தங்களும், கொழுமையான பதார்த்தங்களும் பழமையான பதார்த்தங்களும், கொழுமையான பதார்த்தங்களும் பழமையான திராட்சரசமும். அப்படின்னா கொழுமை அப்படின்னா நாம சாப்பிடுற ஃபுட்ல இன்னைக்கு நிறைய கொழுமைகள் இருக்கு. கொழுமையான ஆடு மாடு இல்ல காய்கறிகள் பழங்கள் எடுத்தீங்கன்னா அதுல வைட்டமின் ஏ, வைட்டமின் சி, இல்ல புரோட்டீன், இப்படி பலவிதமான சத்துக்கள், பொட்டாசியம், கார்போஹைட்ரேட், மெக்னீசியம், இப்படி பலவிதமான சத்துக்கள் நிறைந்த உணவுகளை நாம் அன்றாட சாப்பிடலாம். ஆனா இங்கு சொல்லப்படுகிறது கொழுமையான பதார்த்தங்களும் பழமையான திராட்சை ரசமும் ஊனும் நிறைந்த அப்படின்னா நீங்க சாப்பிட்ற எந்த ஃபுட்லையும் இல்லாத ஒரு சத்து உண்டு அப்படின்னு சொன்னீங்கன்னா அது இயேசு கிறிஸ்துவின் ரத்தமா இருக்கிறது. அதுல இப்படி சொல்லலாம், என்ன ஃபுட்டு நீங்க சாப்பிட்டீங்கன்னா கூட அதுல வைட்டமின் ஏபிசி இருக்கலாம், சத்துக்கள் இருக்கலாம், ஆனால் ஜீவன் இருக்காது. ஆனா இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தில் மாத்திரமே ஜீவன் உண்டாயிருக்கிறது. அதனாலதான் சொல்லுது, கொழுமையான பதார்த்தங்களும் பழமையான திராட்சை ரசமும் ஊனும் நிணமும் உள்ளதாய் இருக்கிறது. அவருடைய ரத்தத்தில் ஜீவன் உண்டு, அவருடைய சரீரத்தில் மகிமை உண்டு. அப்படின்னா ஆதியிலே ஆதாமை படைக்கும் போது அவர் என்ன பண்ணியிருந்தார்னா மகிமையுள்ள சரீரமாய் படைத்திருந்தார். ஆனா அவங்க பழம் சாப்பிட்டப்ப அந்த மகிமை மாறிடுச்சு அப்படின்னு நம்ம வாசிக்கிறோம். ஆனால் அதற்காகத்தான் இயேசு கிறிஸ்து தம்முடைய மகிமையான சரீரத்தை கல்வாரி சிலுவையிலே பிற்கப்பட்டதாக, அடிக்கப்பட்டதாக அவர் நமக்கு அந்த சரீரத்தை கொடுக்குறாரு. பழமையான திராட்சை ரசம் அப்படின்னு சொன்னீங்கன்னா உலக தோற்றத்துக்கு முன்னே கிறிஸ்துவும் பிதாவும் குமாரனும் பரிசுத்தாவியும் இணைந்துதான் உலகத்தை சிருஷ்டிக்கிறார்கள், மனுஷனை சிருஷ்டிக்கிறார்கள். நாம் நம்முடைய சாயலின்படி தம்முடைய ரூபத்தின்படி அவர் மனிதனை உண்டாக்குவோமாக அப்படின்னு சொல்லி மூணு பேரும் நின்று அந்த ஆதாமை உண்டாக்குகிறார்கள். அப்படின்னா உலக தோற்றத்துக்கு முன்னே இருந்த இயேசு கிறிஸ்து பழமையான திராட்சை ரசமா இருக்கிறார். இன்னைக்கு 100 ஆண்டுகள் 200 ஆண்டுகள் இருக்கிற வைன் திராட்சை ரசங்கள்லாம் ரொம்ப காஸ்ட்லியா இருக்குது. ஒரு 100 ஆண்டு உள்ள ஒரு திராட்சை ரசத்தை நீங்க வாங்குனீங்கன்னா லட்சங்களை கொடுத்து வாங்கணும். அதனால சொல்றேன், இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் விலை மதிப்பற்றது, அதுக்கு விலையே சொல்ல முடியாது. ஏனென்றால் பல்லாயிரம் வருடங்களுக்கு முன்பாக உலக தோற்றத்துக்கு முன்னே இருந்தவருடைய ரத்தம் தான் அந்த திராட்சை ரசம். பழமையான திராட்சை ரசமும் கொழுமையான பதார்த்தங்களும் ஊனும் தெளிந்த பழமையான திராட்சை ரசம் இருந்த நிறைந்த விருந்தாகும் அப்படின்னு இந்த வசனம் சொல்லப்படுகிறது. அப்படின்னா என்ன சொல்ல வரோம்னா, அப்போஸ்தலர்கள் காலத்திலே அனுதினமும் வீடுகள் தோறும் அவர்கள் அப்பம் வித்தார்கள் அப்படின்னு நம்ம வசனத்தை வாசிக்கிறோம். அப்படின்னா என்னன்னா, வீடுகள் தோறும் டெய்லி இந்த கிறிஸ்து இயேசுவின் மரணத்தை நினைவு கூர்ந்து, அதான் சொல்லப்படுது கொரிந்தியர்ல, என் மரணத்தை நினைவு கூறும்படி நீங்கள் இதை செய்யுங்கள். மரணத்துல எதை நினைவு கூற வேண்டும்னா, மரணத்தை நினைவு கூறுங்கள்னா மரணத்திலே முடிக்கப்பட்ட ஆசீர்வாதங்களை நினைவு கூறுங்கள். பாவங்கள், சாபங்கள், வியாதிகள், தரித்திரங்கள், எதிரிகளின் சூழ்ச்சிகள், உங்களுக்கு கிடைத்த குமாரத்துவத்தின் ஆவி, உங்களுக்கு கிடைத்த உயிர்த்தெழுதலின் வல்லமை, உங்களுக்கு கிடைத்த நித்திய ஜீவன், உங்களுக்கு கிடைத்த சந்தோஷம், பரிசுத்தாவியானவர், அப்பா பிதா என்று அழைக்கக்கூடிய புத்திர சுவிகாரத்தின் ஆவியை, இதெல்லாம் மரணத்தினாலே, கிறிஸ்துவின் சிலுவை மரணத்தினால் கிடைக்கப்பட்ட ஆசீர்வாதங்கள். அதிலே கிறிஸ்து இயேசுவின் சரீரம் நம்முடைய பாவங்களுக்காய் அக்கிரமங்களுக்காய் அடிக்கப்பட்டது. ஆகையால் அவருடைய தழும்புகளினாலே நீங்கள் குணமானீர்கள். அவர்தாமே நம்முடைய அக்கிரமங்களுக்கும் மீறல்களுக்காய் அடிக்கப்பட்டார். அவர் தழும்புகளால் நீங்கள் குணமானீர்கள். என்ன சொல்லப்படுகிறோம்? அவர் காயங்கள், அவர் சரீரத்தில் ஏற்பட்ட காயங்களினால் நாம் மெய்யாக சுகமாக்கப்பட்டிருக்கிறோம். வியாதி நம்மளில் பலன் செய்ய முடியாது என்று இயேசு நாமத்தில் நான் சொல்லுகிறேன். தரித்திரம் நம் வாழ்க்கையிலே நீடித்திருக்க முடியாது என்று இயேசு நான் சொல்லுகிறேன். அவர் ஐஸ்வர்ய சமணராய் இருந்தும் நம் ஏழ்மை நிமித்தம் ஒரு சிலுவையிலே ஏழ்மையானார், அந்த கேடுற்றார். ஆகையினால் நாம் ஐஸ்வர்யனாக்கப்பட்டிருக்கிறோம். இதுல இருந்து என்ன புரியுது அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில வியாதிகள் முற்றிலும் ஜெயம் செய்ய முடியாது, பலன் செய்ய முடியாது. அவர் அதனால் இந்த வசனம் சொல்லப்படுது பாருங்க, அவர் 8வது வசனம், அவர் மரணத்தை ஜெயமாக விழுங்குவார். கர்த்தராகிய தேவன் எல்லா முகங்களும் இருந்து கண்ணீரை துடைத்து தமது ஜனத்தின் நிந்தை பூமியில் இராதபடிக்கு முற்றிலும் நீக்கி விடுவார். கண்ணீரை துடைத்து தமது ஜனத்தின் நிந்தை முற்றிலும் இராதபடிக்கு, நீங்க வியாதியினாலேயோ தரித்திரத்தினாலேயோ வடிக்கிற கண்ணீர்கள், கஷ்டங்கள், நிந்தைகள் எல்லாவற்றையும் துடைத்து முற்றிலும் நீக்கிவிடுவார் என்று இங்கே ஏசாயால சொல்லப்படுகிறது. அதைத்தான் இயேசு கிறிஸ்து அவர் காட்டி கொடுக்கப்பட்ட நாட்களிலே அவர் சிலுவையில் அடிக்கப்பட்டார். ஒட்டுமொத்த மனுஷனுடைய பாவங்களுக்காகவும் அவர் சிலுவையிலே அடிக்கப்பட்டார். நம் வியாதியை ஜெயித்தார், மரணத்தை ஜெயித்தார். பாவங்களுக்காக அவர் ரத்தம் சிந்தப்பட்டது. இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்திலே ஜீவன் உண்டாயிருக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் சரீரத்திலே மகிமை உண்டாயிருக்கிறது. அனுதினமும் அவருடைய ரத்தத்தையும் அவருடைய சரீரத்தையும் நாம் பானம் பண்ணும் போதெல்லாம், அவருடைய மரணத்தை நினைவு கூறும் போதெல்லாம் உங்க சரீரம் மறுரூபம் அடையும். நமக்குள்ளே ஒருவேளை பலவீனமா இருக்கிற சிலர் யாராவது நம்ம கேட்கிறோம் பார்க்கிறோம் அப்படின்னா, நீங்க டெய்லி மெடிசன் மாதிரி இந்த அப்பத்தையும் திராட்சை ரசத்தையும் ஸ்தோத்திரம் பண்ணி மரணத்தில் முடிக்கப்பட்ட ஆசீர்வாதங்களை நினைவு கூர்ந்து நீங்க இந்த கம்யூனியனை, இந்த திருவிருந்தை எடுத்து பாருங்க. உங்கள் சரீரம் உயிர்ப்பை அடையும். ஸோ பலவீனமா இருந்தீங்கன்னா பலன் அடைவீங்க. முதுமையா இருக்கிற பார்த்தீங்கன்னா நீங்கள் இளமையாக மாறுவீர்கள். உங்களுக்குள்ளே பலவீனப்பட்ட அவயங்கள் உயிரடையும். உங்கள் ரத்தத்தில் உள்ள ப்ரெஷர்ஸ் குறையும், சுகர் குறையும், கிட்னி சூப்பரா வேலை செய்யும், நுரையீரல் சூப்பரா பலனடையும். ஒவ்வொரு உறுப்புகளும் வியாதியிலிருந்து விடுதலை பெற்றும். மெய்யாகவே கிறிஸ்துவின் சரீரத்தில் இருந்த மகிமைக்குள்ள உங்க சரீரம் மேனிஃபெஸ்ட் ஆக ஆரம்பிக்கும். கிறிஸ்து இயேசுவின் ரத்தத்துக்குள்ள இருந்த ஜீவன் உங்களுக்குள்ள மேனிஃபெஸ்ட் ஆகும். உங்க டிஎன்ஏவா என்ன பண்ணுங்கன்னா, நீங்கள் ஞானஸ்நானம் பெற்ற பொழுதோ அவர் ஏற்றுக்கொண்ட பொழுதோ உங்கள் டிஎன்ஏவே மாற்றப்பட்டிருக்கிறது. அப்படின்னா வியாதி உங்களில் பலன் செய்ய முடியாது. உங்களிலிருந்து வெளிப்படும் அந்த மகிமை, உங்களிலிருந்து வெளிப்படும் அந்த ஜீவன் அநேகரை சுகமாக்கும் என்று நான் இயேசு நாமத்துல சொல்லுகிறேன்.
இதை கேட்கிற, இதை பார்க்கிற உங்க வாழ்க்கையில சுகம் உண்டாகும் இயேசுவின் நாமத்தில். பல ஆண்டுகளாக உங்களை பலவீனப்படுத்திக் கொண்டிருக்கிற சத்ரு என்கிற வியாதி இயேசுவின் நாமத்தில் உங்களை விட்டு நீங்கி போகும்படி நான் பேசுகிறேன். லீபாரா சேட்டே ரீக்லா மாண்டோ காரா சேட்டே ரிபாதாலா சேட்டே ரயான் தூராபா செகே லிபாரா தூரா கத்தாலரபா. இதை பார்க்கிறவருடைய வாழ்க்கையில வியாதியின் கிரிகள் அழிக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தில். சரீரத்திலிருந்து பலகீனங்கள் மாறி போவதாக இயேசுவின் நாமத்தில். உங்கள் சரீரம் புதுபலன் அடைவதாக, ஒவ்வொரு உறுப்புகளும் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் உயிரடைவதாக என்று பேசுகிறேன். ரீமாலா சேட்ட லிகாரா தூரா லெபானா கத்தாரா லியா கத்தாரா லபா. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்கள் சாபங்கள் மட்டுமல்ல, உங்கள் சரீர வியாதிகளையும் சுகமாக்கும், சத்ருவின் சகல தந்திரங்களையும் இருந்து உங்களை விடுதலையாக்கும் என்று இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லுகிறேன். இந்த செய்தியை கேட்கிறவங்க வாழ்க்கையிலே பெரிய விடுதலைகள் உண்டாகும் இயேசுவின் நாமத்தில், சுகம் உண்டாகும். அவர் ரத்தத்தையும் அவருடைய சரீரத்தையும் பானம் பண்ணுங்க. அதுதான் தேவன் நமக்காக சகல ஜனங்களின் மீதுள்ளக்காக அவர் இந்த மலையிலே ஒரு விருந்தை ஆயத்தப்படுத்தினார். அது கொழுமையும் அது பழமையுமான திராட்சரசமும் பதார்த்தங்களும் நிறைந்ததா இருக்கிறது. அதை நீங்க பானம் பண்ணும் பொழுதெல்லாம், அந்த திருவிருந்தில் நீங்கள் பங்கு பெறும் பொழுதெல்லாம், அப்பம் பிக்கும் போதெல்லாம் சுகத்தை பார்ப்பீங்க. ஒரு சாட்சி கூட நான் சொல்றேன் பாருங்க உங்களுக்கு. எனக்கு ஒரு பெரிய வியாதி இருந்தது. என்னை ரொம்பவும் கஷ்டம் வேதனைப்படுத்தி கொண்டே இருந்தது பல வருஷங்களா. ஆனா அதுக்கு பெரிய அளவுல பணம் செலவு பண்ணி என்னால் பார்க்க முடியல. ஆனால் ஒவ்வொரு முறையும் நான் இந்த சரீரத்தையும் இயேசு கிறிஸ்துவின் சரீரத்தையும் ரத்தத்தையும் பானம் பண்ணும் போதெல்லாம் என் வியாதிகளுக்காய் சிந்தப்பட்ட ரத்தம், என் வியாதிகளுக்கு அடிக்கப்பட்ட அவருடைய சரீரம், நான் மகிமையான சரீரமாக இருக்கிறேன் என்று சொல்லி சொல்லி எடுப்பேன். செலவு பண்றது கிடையாது. ஆனா இதே பலவீனம் உள்ள ஒரு மனிதனை நான் பார்க்கிறேன். அவங்க 2 முறை தலையில ஆப்ரேஷன் பண்ணியிருக்கிறாங்க. கொஞ்ச நாள் தான் நல்லா இருந்தாங்க. மீண்டும் அதே பிரச்சனை ஸ்டார்ட் ஆகி பல லட்சங்களை செலவு பண்ணி வாழ்க்கையில நிம்மதியே இல்லை. நான் சொல்லுகிறேன், இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தையும் சரீரத்தையும் பானம் பண்ணுகிற உங்களுக்கு நிச்சயமாக வியாதி பலன் செய்ய முடியாது. வியாதிக்கென்று ஒரு பைசா கூட நீங்க செலவு பண்ண மாட்டீங்க. சுகமாய் வாழுவீர்கள். சுகம் இலவசம். அதனால சொல்றார், நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்று. உங்களுக்காக பரிகார பலியாக சிலுவையிலே அவர் ஒரு விருந்தை ஆயத்தப்படுத்தினார். சகல ஜனங்களுக்கு ஒரு விருந்து ஆயத்தப்படுத்தினார். அந்த விருந்துதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கொல்கதா மலையிலே கல்வாரி சிலுவையிலே தம்முடைய சரீரத்தை அவர் சிலுவையிலே ஒப்பு கொடுத்தார். அவர் சரீரத்திலிருந்து வடிந்த இரத்தங்களினாலும் காயங்களினாலும் நீங்கள் சுகத்தையும் ஆசீர்வாதத்தையும் நீங்கள் பெற்றுக் கொண்டிருக்கிறீர்கள் என்று இயேசுவின் நாமத்தில் மனதார உங்களை ஆசீர்வதிக்கிறேன். கிறிஸ்துவின் மரணத்தை நினைவு கூர்ந்து அவருடைய திரு பந்தியை நீங்கள் ஆசரியுங்கள். மெய்யாகவே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்கள்.